Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பத்தி நான்காவது அத்தியாயம் தொடர்கிறது. சின்ன சின்னதாய் இந்த கோயில் பணிகளுக்குண்டான விஷயங்களுக்கு உதவி செய்கிறேன். கருமாரர்களுக்கு துறந்தி செய்து கொடுத்தேன். வண்டிகளுக்கு வில் அடிக்க முயற்சிக்கிறேன். அது எப்படி என்று தெரியவில்லை. வில் அடிப்பது என்றால் என்ன? அவன் வில் வரைந்தான். அச்சு எங்கே இருக்கும், பீடம் எங்கே இருக்கும் என்று காட்டினான். வில் வைத்தாகிவிட்டதல்லவா? இது கெட்டிக்காரத்தனம். ஆனால் இரண்டு சக்கரம் என்பது வில் குறுகும் போது குடை நாட்டி விடலாம். நாலு சக்கரம் வைத்து விடலாமே. எப்படி? குணசீலன் வியப்பாக கேட்டான். இந்த அச்சு கட்டையிலிருந்து ஒரு குறுக்கு கட்டை பொருத்தி அந்த குறுக்கு கட்டைக்கு இரண்டு புறமும் சிறிய சக்கரங்கள் அமைத்து வைத்து விடுங்கள். அது வண்டியோட்டியின் இடமாக இருக்கட்டும். வண்டி ஒரு காலும் குடை சாயாது. சரிவில் போனாலும் பலமாக நிற்கும். நான்கு குதிரைகள் பூட்டி வேகமாக ஓட்ட முடியும். அற்புதம், அற்புதம்! நீங்கள் விரைவாக யோசிக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன தேசம்? எங்களுக்கு தொண்டை நாடு. தொண்டை நாட்டில் எந்த இடம்? இவனுக்கு திருக்கடல் மல்லை, எனக்கு திருமயிலை. அடே அப்பா, கேள்விப்பட்டிருக்கிறேன் மிக அழகான கிராமங்கள் என்று. கடல் மல்லை பெரும் துறைமுகமாமே. ஆமாம், யவனர்கள் புழங்குகின்ற இடம். மிகப்பெரிய குதிரை சந்தையும் இருக்கிறது. திருமயிலையில் நகை செய்பவர்களும் பாத்திரம் செய்பவர்களும் இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆமாம், கருவிகள் செய்பவரும் உண்டு. மூன்று ராட்டினங்கள் போட்டு நீர் இறைப்பார்கள். ஏன் அப்படி? அதிகம் வலிவு கொடுக்க வேண்டாம். லேசாக இழுத்தாலே பெரிய குடம் கூட மேலே வந்துவிடும். ராட்டினங்கள் பழுவையை தாங்கிக் கொள்ளும். அந்தணர்களாகிய நீங்கள் வேதம் படித்தலை விட்டுவிட்டு வேறு என்ன தொழில் செய்துவிட முடியும்? என்ன தொழில் செய்ய முடியாது? தோல் துருத்தியை தைக்க முடியுமா? இரும்பை பழுக்க காய்ச்சி அடிக்க முடியுமா? மரம் இழைத்து சக்கரம் பொருத்த முடியுமா? கல் பிளந்து கோயிலுக்கு கொண்டு வந்துவிட முடியுமா? முடியாது. ஆனால் நீங்கள் செய்கின்ற வேலையை பார்த்து இதை இன்னும் எளிதாக செய்வதும் நறுவிசாக செய்வதும் எப்படி என்பதை எங்களால் கண்டுபிடித்துவிட முடியும். குறிப்பாய் இந்த வில்வண்டியை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கும் போது நாங்களும் அருகே இருக்க பிரியப்படுவோம். அது என்ன விதமாக செய்யப்படுகிறது என்று ஒரு முறை பார்த்துவிட்டால் அதை வேறு விதமாக மேம்படுத்த எங்களால் முடியும்.
உங்கள் பேச்சு சந்தோஷமாக இருக்கிறது. மிக மிக உற்சாகமாக இருக்கிறது. நல்ல உணவு கிடைக்கிறதா? சிரமம்தான். கவலைப்படாதீர்கள். கோயில் பணிகளில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். நல்ல உணவுக்கு பஞ்சமே இல்லை. கோயில் பணியாளர்களை அரசர் கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொள்கிறார். நான் சக்கரவர்த்திக்கு அருகே நெருங்கி நின்று கொண்டு பல முறை பேசியிருக்கிறேன். அப்படியா? அவர்கள் ஆச்சரியம் அடைந்தார்கள். அரை நாழிகையில் அவனுடைய வில் அவர்களிடம் கொடுக்கப்பட்டது. குணசீலன் வாங்கி கொண்டு சிரித்தான். என் குதிரை எங்கே என்று கேட்டான். உன் குதிரையை யார் எடுத்தார்கள்? மெல்ல அவர்கள் அவனை முறைத்தார்கள். சரி, என் குதிரை எங்கு வேண்டுமானாலும் போகட்டும், நான் நடந்தே போகிறேன். அவன் வில்லை தோளில் தூக்கி வைத்து கொண்டான். அவர்கள் முன்னும் பின்னும் அலைந்தார்கள். இவன் குதிரை எங்கடா? ஒருவன் கேட்க, மற்றொருவன் வேறு ஒருவனை பார்க்க, அவன் ஓடிப்போய் ஒரு வீட்டு சந்திலிருந்து குதிரையை கொண்டு வந்தான். குதிரை குணசீலனை பார்த்து கனைத்தது. அருகே வந்து அவன் முதுகை மெல்ல இடித்தது. ஆனால் இங்கு கடினமாக வேலை செய்கின்றோமே தவிர எல்லாவித உரிமைகளும் எனக்கு கொடுக்கப்படவில்லை. நான் உங்களை அழைத்து போகும் அளவுக்கு தெளிவானவன் அல்ல. என்னுடைய நடவடிக்கையே இவர்கள் அவ்வப்போது பதம் பார்க்கிறார்கள். நான் போய் நீங்கள் வரவேண்டும் என்று விண்ணப்பம் செய்கிறேன். கோயில் கட்டும் இடத்திற்கு நீங்கள் வரலாம். பெருந்தச்சர் இருக்கும் இடத்தின் அருகே நான் இருப்பேன். தங்க வசதி உண்டா? பெரிய குடிசை இருக்கிறது. கவலையே பட வேண்டாம். வந்து சேர்ந்து விட்டால் போதும். உங்கள் நலத்தை நான் கவனித்துக் கொள்கிறேன். சோழ தேசத்தில் பாண்டிய வீரர் ஒருவர் இத்தனை நம்பிக்கையோடு பேசுவது ஆச்சரியமாக இருக்கிறது. அதற்கு காரணம் உண்டு. சோழ தேசத்தில் இந்த கோயில் கட்டுவது பிடிக்காத சில பேர் முரண்டு செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆர்வமாய் ஈடுபடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீங்கள் சொன்னது போல எங்களுக்கு என்ன வேலை தெரியும்? என்ன வேலை தெரியும் என்று நாங்கள் சொல்ல முடியும்? அப்படி சொல்லாதீர்கள். இங்கு கணக்கு எழுதும் வேலை இருக்கிறது. உங்களால் கணக்கு எழுத முடியாதா? கணக்கு எழுதுவது என்றால் வரவு செலவா? இல்லை. எத்தனை கற்கள் கொண்டு வரப்பட்டன, எந்த கற்கள் எங்கே நடப்பட்டன, இன்னும் எத்தனை கற்கள் தேவை? இதற்கு ஓலையும் எழுத்தாணியுமே தேவையில்லை. மனதிலேயே போட்டுவிடலாமே.
கணக்கு போடுவது மட்டுமல்ல, ஒரு ஓலையில் பதித்து கொண்டு அதை பெரிய சுவடியாய் நூல் போட்டு இறுக்கி கட்டிக்கொண்டு அரசாங்க கணக்கு புத்தகமாய் அதை கவனித்து வர வேண்டும். எப்பொழுது எவர் கேட்டாலும் இந்த நாள் இத்தனை கற்கள் இவர் வாங்கி கொண்டார் என்று சொல்லப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, ஆட்களுக்கு கூலி கொடுப்பதற்கு ஒரு கணக்கு வேண்டுமென்று இவர்கள் நினைக்கிறார்கள். அதையும் உங்களால் செய்ய முடியாதா? செய்யலாமே. அது எந்த மாதிரி கணக்கு? சுமை தூக்குபவருக்கு ஒரு கூலி, பாறை வெட்டி எடுப்பவருக்கு ஒரு கூலி, பாறையை தட்டி சமன் செய்பவருக்கு ஒரு கூலி, பாறையில் அளவு எடுத்து அதை வர்ணத்தில் தீட்டுபவருக்கு ஒரு கூலி. அப்படி வர்ணம் தீட்டப்படாத பாறையை செதுக்கி சமன் செய்து உள்ளே இறக்குபவருக்கு ஒரு கூலி. அந்த பாறையை சரியான இடத்தில் சரியானபடி நடும் சிற்பிக்கு ஒரு கூலி என்று விதவிதமாக நெல்லும் காசும் தருகிறார்கள். நெல் கணக்கு தனியாகவும் காசு கணக்கு தனியாகவும் இருந்து மொத்தம் இத்தனை மாதத்தில் இவ்வளவு செலவாயிற்று என்று சொல்ல வேண்டும். இதையும் செய்யலாமே. ஆரம்பத்தில் சற்று தடுமாறும். அப்படியெல்லாம் அவசியமில்லை. எந்த தடுமாற்றமும் இல்லாமல் செய்வதற்கு உங்களுக்கு உதவி செய்யப்படும். உண்மையாய் இருக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறார்கள். உடுக்க உடையும் உண்ண உணவும் கிடைக்குமல்லவா? நிச்சயம் கிடைக்கும் ஐயா. ஏன் திரும்ப திரும்ப சந்தேகப்படுகிறீர்கள்? இல்லை, பொதுவாக உங்களுக்கு செய்யும் உணவையே எங்களுக்கும் தந்துவிட்டால் அதை ஏற்க இயலாது என்று அஞ்சுகிறேன். நீங்கள் தனியாக உணவுக்கு ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள். எத்தனை பேருக்கு வேலை இருக்கும்? இருக்கும், ஒரு ஆயிரம் பேருக்கு. ஆஹா என்று பெரும் கூச்சலாய் திகைத்தார்கள். குணசீலன் அவர்களை வினோதமாக பார்த்தான். ஏன் இப்படி கூச்சலிடுகிறீர்கள்? நாங்கள் ஐநூறு பேர்கள் நாய்படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அப்படியா? நான் அருள்மொழி பட்டரிடம் பேசுகிறேன். யார் அது? பிரம்மராயரின் மகன், உபசேனாதிபதி. பிறகு ராஜேந்திரருடைய நெருங்கிய நண்பர். அவருக்கு இங்கு நல்ல செல்வாக்கு இருக்கிறது. உங்கள் விருப்பத்தை சொல்லட்டுமா? இப்படி நேரடியாக விருப்பத்தை சொல்வதை விட அவருடைய அபிப்பிராயம் என்னவென்று கேட்டுக்கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, இதற்கு இடைஞ்சலாக வேறு எவரும் வராவண்ணமும் பார்த்து கொள்ள வேண்டும். யார் இதற்கு இடைஞ்சலாக இருப்பார்கள்? தஞ்சை அந்தணர்கள். ஆஹா, அது ஒரு பிரச்சனை இருக்கிறதல்லவா? குணசீலன் வியந்தான், யோசித்தான்.
இந்த விஷயத்தை நாம் கையாளுவதை விட அருள்மொழி பட்டர் கையாளுவதுதான் நல்லது. நீங்கள் இங்கேயே இருங்கள். இன்னும் இரண்டு நாளில் உங்களுக்கு நல்ல செய்தி வரும். குணசீலன் கோயில் இருக்கும் திசை நோக்கி நகர அவர்கள் புறம்படிக்கு வேகமாக நகர்ந்தார்கள். அங்குள்ள தங்கள் மற்ற நண்பர்களிடம் இதை காதோடு காதாய் சொன்னார்கள். அங்குள்ள அத்தனை பேர் முகங்களும் மலர்ந்தன. ஒரு குழுவுக்கு ஒரு கலம் நெல் வார கூலி, இன்னொரு குழுவுக்கு இரண்டு கலம் நெல் வார கூலி, இன்னொரு குழுவுக்கு மூன்று கலம் நெல் வார கூலி, இன்னொரு குழுவுக்கு நாலு கலம் நெல். ஒரு கலம் வாங்குகிறவர்கள் நூறு பேர், இரண்டு கலம் வாங்குகிறவர்கள் நூற்றி ஐம்பது பேர். அவர்கள் விரிவாக உட்கார்ந்து அந்த கணக்குகளை எப்படி போடுவதென்று விதவிதமாய் விவாதித்து கொண்டார்கள். மறுபடி கோயில் பக்கமோ நார்த்தாமலை பக்கமோ நம்மை போக சொல்லி கணக்கெழுத சொன்னால் நம் உணவுக்கு நாம் என்ன செய்வது? நாமே நம் உணவை தயார் செய்து கொள்ள வேண்டும். நம்மில் சிலரை உணவு தயார் செய்யும் முறைக்கு பழக்கப்படுத்திவிட வேண்டும். அவர்கள் வெகு தூரம் நீந்துவதற்கு தயாரானவர்கள் போல தொடை தட்டி அலைந்தார்கள். எதிர்நீச்சல் போட்டால்தான் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு இடத்திற்கு போக முடியும் என்று அவர்களுக்கு நன்கு தெரிந்திருந்தது. நூற்றி முப்பத்தி நான்காவது அத்தியாயம் முடிவடைந்தது.